Hi students, welcome to Future Vision Study Centre. UGTRB 2026க்காக பயங்கர ஸ்மார்ட்டாக படிச்சிட்டு இருக்க மாணவர்களுக்கும் ஒரு குட் நியூஸ். அதே போல் நம்ம இன்னும் தயாராகல, அறிவிப்பை பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கும் ஒரு குட் நியூஸ். விரைவில் நம்முடைய UGTRB தேர்வு அறிவிப்பு ரிலீஸ் பண்ண போறாங்க. March மந்த் ஃபர்ஸ்ட் வீக்லேயே உங்களுக்கான தேர்வு அறிவிப்பு கண்டிப்பா இருப்பதற்கான வாய்ப்புகள் 99% இருக்கு. ஏன்னா ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் அடிப்படையில நான் இந்த தகவலை உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ஸோ தேர்வுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் டைமை வேஸ்ட் பண்ணாம தொடர்ந்து படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா தேர்வு அறிவிப்பு வந்துருச்சு அப்படின்னா எலெக்ஷனுக்கு வந்துருச்சு, அதனால எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் வரும் அப்படின்லாம் நீங்க யோசிக்க வேண்டாம். தொடர்ந்து படிக்க ஆரம்பிங்க. ஏன் அப்படின்னா இது இப்போ நிறைய மாணவர்கள் ஃபர்ஸ்ட் டைம் படிக்க போறீங்க. இதுக்கு முன்னாடி டெட்டு தகுதி தேர்வுல நம்ம பாஸ் பண்ணிட்டு இப்ப நியமன தேர்வுக்கு வரோம். அந்த நியமன தேர்வுக்கு உண்டான சிலபஸுடைய புரிதலே நமக்கு ரொம்ப லேட்டா தான் வந்து சேரும். அதே போல இப்போ பயிற்சி மையத்திலேயோ இல்ல வெளியில ஆன்லைன்ல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கோ இல்ல மெட்டீரியல் மூலியமா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கோ ஒரு சின்ன வேண்டுகோள், எடுத்த உடனே 100% உங்களுக்கு புரியாது. பொறுமையா ஒன் பை ஒன்னா படிங்க. இது எல்லாம் ஏற்கனவே நீங்கள் படித்து முடிச்சுட்டு வந்த சப்ஜெக்ட் தான், ரைட்டா? கொஞ்சம் டச் இருக்காது. அதனால நிறைய மாணவர்கள்ட்ட நாங்கள் பேசும் பொழுது இது வந்து எங்களுக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல, ரொம்ப நாளாயிருச்சு அப்படின்ற ஒரு மாதிரி ஒரு டிமோட்டிவேஷன்லேயே வந்து நிறைய மாணவர்கள் இருக்கீங்க. ஆனா இந்த தேர்வு ரொம்ப ரொம்ப ஈஸி. எப்படி ஈஸின்னா நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சிகளை திரும்ப திரும்ப எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா 5 மாசம் தான். 5 மாசம் மட்டுமே நீங்க படிக்கிறதுக்காக இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கை அடுத்த ஒரு 30 வருஷத்துக்கு உங்க வாழ்க்கை சேஃப் ஆகும். அடுத்து உங்களுடைய ஜென்ரேஷன் வாழ்க்கை அந்தாண்ட ஒரு 50-60 வருஷத்துக்கு சேஃப் ஆகும். அப்போ ஒரு பெரிய நல்லதொரு சமுதாயத்தை நீங்க உருவாக்குறதுக்கான வாய்ப்புகளுக்கு நீங்க போடக்கூடிய அந்த முதலீடு அன்று மூலதனம் என்ன அப்படின்னா இந்த 5 மாதத்திற்கு நீங்க போடுற எஃபர்ட் தான். 5 மாசத்துக்கு உங்க லைஃப்காக நீங்க ஸ்ட்ரெயின் பண்ணி படிக்கல, ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் 10 மணி நேரம் படிக்கல அப்படின்னா அப்புறம் எப்படி உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும்? செம்ம ஈஸி படிக்கிறது. அந்த மைண்ட் செட்டப் நீங்க ஃபிக்ஸ் பண்ணணும். அந்த மைண்ட் செட்டப்புக்குள்ள வரும்பொழுது நீங்க ஆட்டோமேட்டிக்கா அந்த வெல்வெஸ்டா ஆயிடுவீங்க அந்த சப்ஜெக்ட்ல, சரியா? ஸோ நம்மளுடைய பயிற்சி மையத்துல இந்த தேர்வு அறிவிப்புக்கு, ஓகே, மார்ச்ல அறிவிக்கக்கூடிய தேர்வுக்கு இப்போ நம்ம பயிற்சி மையத்துல 4 பேட்ச் 3 பேட்ச் போயிட்டு இருக்கு. இப்போ 4வது பேட்ச் நான் ஸ்டார்ட் பண்ண போறேன். அந்த பேட்ச் பத்தி ஒவ்வொரு மேஜருக்குமே, எல்லா மேஜருமே நம்ம கிட்ட உண்டு, ஒவ்வொரு மேஜருக்கு பத்தியுமே டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கிளாஸ் கொடுத்துருக்கேன். தமிழ் மேஜர்னா மொத்தம் எத்தனை யூனிட், எத்தனை ஒரு யூனிட்டுக்கு எத்தனை சாப்டர், ஒரு சாப்டருக்கு எத்தனை டெஸ்ட், எவ்வளோ கிளாஸ் நடத்துறோம் அப்படிங்கிற எல்லா விவரமும் கொடுக்குறேன். பிரிண்டட் புக் மெட்டீரியல்ஸ் முதற்கொண்டு, ஓகேவா? அது போல ஒவ்வொரு மேஜருக்குமே நம்முடைய வகுப்புகள் உண்டு. அந்த வகுப்புகள் பத்தி இந்த வீடியோ கீழே டீட்டெயிலான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன். ஒரு ஆன்லைன் வகுப்புகள் எப்படி இருக்கும், எப்படி படிக்கணும், என்ன மாதிரி நாங்கள் உங்களுக்கு சர்வீஸ் கொடுக்க போறோன்றது எல்லாமே கொடுத்துருக்கேன். ஸோ ஆன்லைன் வகுப்புகள் மட்டும் இல்லாம நேரடி வகுப்புகளுக்கு ஒரு 3 மேஜருக்கு மட்டும் நடத்துகிறோம். English, maths, STD. வெளியூர் மாணவர்கள் அகாடமியில வந்து இங்கே ஸ்டே பண்ணி படிக்கிறதா இருந்தாலும் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் அரேஞ்ச் பண்ணி தரோம். அந்த 3 மேஜர்களுக்கு மட்டும் நேரடி வகுப்புகளுக்கு உண்டு. அப்புறம் study materials எல்லா மேஜருக்கும் உண்டு. டெஸ்ட் பேட்ச் எல்லா மேஜருக்கும் உண்டு. ஸோ உங்களுக்கான ஆன்லைன் வகுப்புகள் பற்றி ஒரு ஷார்ட்டாக ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு 10 யூனிட்ஸ் அப்படி இருக்குன்னா அந்த 10 யூனிட்ஸ்க்கு ஃபுல்லாக ரெக்கார்டட் வீடியோஸ் கொடுத்து டெஸ்ட் கொடுத்துருவோம். நீங்கள் மொபைல் ஆப்பை ஓப்பன் பண்ணி ஒவ்வொரு யூனிட்டா ஒவ்வொரு யூனிட்டா டாபிக் வைஸாக நாங்கள் வாரம் ஒரு ஷெடியூல்டு கொடுத்துருவோம். ஒரு கோஆர்டினேட்டர் இருப்பாங்க. அந்த ஷெடியூல் பிரகாரம் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கும். ரெண்டாவது டைம் மூணாவது டைம் பார்க்குறப்ப உங்களுக்கு ஈஸியாக பிக்கப் ஆகிடும். ஸோ கால்ஃபர் வர வரைக்கும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிட்டே வருவீங்க. டெஸ்ட்டும் நீங்கள் ஆன்லைன்லேயே எழுதிருவீங்க. அதை நீங்கள் டவுன்லோடும் பண்ணிக்க முடியும். மெட்டீரியல் கொரியர் அனுப்பிடுவோம். அடுத்தது கால்ஃபர் வந்ததுக்கு அப்புறம் நான் ஒரு டைம் டேபிள் ஷெடியூல்டு போடுவேன். டெய்லியுமே ஜூம் கிளாஸ் போடுவோம். பிபிடி வச்சு கிளாஸ் நடத்துவேன். அந்த பிபிடியும் உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். அப்போ அந்த இன்னைக்கு ஒரு யூனிட் ஒரு டாபிக் இருக்குன்னா அதை ஏற்கனவே ஒரு வீடியோல நீங்க முழுசா பார்த்துட்டு இங்க உள்ள வரும்போது கிளாஸும் பார்த்துருவீங்க, மெட்டீரியலையும் வச்சு படிச்சிருவீங்க, அதுக்கு ஒரு டெஸ்ட்டும் எழுதிருவீங்க. நாங்க ஒரு ரிவிஷன் ஒரு கிளாஸ் மாதிரி எடுக்கிறப்போ ஈஸியா புரியும். இந்த மெத்தட் எங்கேயுமே கிடையாது. நம்ம பயிற்சி மையத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி மெத்தட் கொடுக்குறோம். ரெக்கார்டட் வீடியோஸ் முழுசாவே முதல்ல கொடுத்துட்றேன். 10 யூனிட்ஸ்க்குமே கொடுத்துட்றேன். பிளஸ் உடனடியாக டெஸ்ட்டும் கொடுத்துட்றேன், உடனடியாக மெட்டீரியல்ஸும் கொடுத்துட்றேன். அதை பார்க்க வச்சு படிக்க வச்சு கிளாஸ்க்குள்ள வந்து அந்த இடத்துல நான் கிளாஸ் நடத்தி உங்க டவுட் கிளாரிஃபை பண்ணும் பொழுது ஈஸியா உங்களால பாஸ் பண்ண முடியும். ஒரு பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்டால கூட வெற்றி பெற முடியும். ஏன்னா நமக்கு இருக்க அந்த 5 மந்த்ஸ்ல வெறித்தனமா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. அந்த மாதிரி ஒரு பயிற்சிகள் தான் நம்ம அகாடமியில வந்து இப்ப நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆன்லைன் கிளாஸோடைய 4th batch பத்தி உங்களுக்கு தகவல் வேணும், எப்படி கிளாஸ் நடத்துறோம் அப்படின்ற எல்லா விவரமும் நான் இந்த வீடியோ கீழே மேஜர் வைஸா கொடுத்துருக்கேன், பார்க்கலாம். அதே போல கோர்ஸ்ல இருந்து ஃபீஸ்ல இருந்து 5000 வரைக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஆஃபர் கொடுத்துருக்கேன். மெட்டீரியல் வேணும்னா அதுக்கு ஒரு டிஸ்கவுண்ட் இருக்கு, வெறும் டெஸ்ட் மட்டும்னா அதுக்கு ஒரு டிஸ்கவுண்ட் இருக்கு, ஆன்லைன் கிளாஸ்ல எல்லாமே வேணும்னா அதுக்கு ஒரு டிஸ்கவுண்ட் இருக்கு. அந்த மாதிரி சூப்பரான ஃபீஸ் டிஸ்கவுண்ட் ஆஃபரோட லோயஸ்ட் ஃபீஸ்ல ஹையஸ்ட் சப்போர்ட் நம்ம அகாடமியில இந்த யூஜிக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதை பயன்படுத்திக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷனை உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு தெரியப்படுத்துங்க. கண்டிப்பா மார்ச்ல தேர்வு அறிவிப்பு உண்டு. ஜூலைல நம்ம எக்ஸாம் எழுதுவோம். அதுல வெற்றி பெற்றே ஆக வேண்டும்னு ஒரு வைராகியம் உள்ள மாணவர்கள் மட்டும் பயிற்சி மையத்துக்குவாங்க. நாங்க சொல்றதை 100% அப்படியே நீங்க செய்யணும். உங்களுக்கு சப்போர்ட்டிவ் பண்றதுக்கு அகாடமி ரெடியா இருக்கு. அதை ஃபாலோ பண்ணுனீங்கன்னா நிச்சயம் வரக்கூடிய தேர்வுல நீங்க வெற்றி பெற்றுருவீங்க. வேற எந்த சந்தேகமா இருந்தா எனக்கு கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கைட் பண்றேன். Wish you all the best. Thank you.